ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த கருவாட்டு தொக்குக்கும் பழைய சாதத்துக்கும் அடிச்சுக்க ஈடு என எந்த ஒரு சாப்பாடுமே இல்லை. அதனுடைய அருமை தெரிஞ்சவங்களுக்கு இன்னைக்கு எங்களுடைய Sunday special இதுதான். உங்களுக்கு இந்த மாதிரி கருவாட்டு தொக்கை வச்சு பழைய சாதம் சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்றத சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு எங்களுடைய சண்டே வந்து இந்த மாதிரி சாப்பாட்டோட தான் ஆரம்பித்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக சண்டேனாவே நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். ஏன்னா மற்ற நாளில் வந்து பிள்ளைங்களை ஏழு மணிக்கு அனுப்புனா கூட நம்ம எப்படியாவது ஒன்று சமையல்லாம் முடித்து எல்லா வேலையும் முடித்து அவங்கள பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிடுவோம். ஆனால் சண்டேனா பத்து மணி ஆனால் கூட சமையல் ஆகாது. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? எங்கள் வீட்டில் முன்னாடி நாள் சாதம் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவு மிச்சம் ஆயிடுச்சு. என்னதான் மாடு கன்று வச்சிருந்தாலும் எனக்கு டக்குன்னு எடுத்து அதை மாட்டுக்கு போகிறதுக்கு மனசு வராது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு போனாலும் நம்ம கடந்து வந்த பாதையை வந்து மறக்கக்கூடாது, சரியா? ஏன்னா நமக்கு வயசு கம்மியாக இருந்தாலும் பட்ட அனுபவங்கள் வந்து அதிகம். அதனால தான் நான் வந்து கடந்து வந்த பாதைகளை வந்து மறக்க மாட்டேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் காலையில் செய்கிற சாப்பாடு சாயந்தரம் ஆனாவே நைட் ஆனாவே சாப்பிட்றதில்ல. நாளா அப்படிலாம் இல்லை, முன்னாடி நாள் செஞ்ச சாப்பாடு அடுத்த நாள் சாயந்தரம் குக்கர் சாப்பாடுலாம் வச்சுக்கோயேன், அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். அதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், பசங்களுக்கு கொடுக்க மாட்டேன். பட் இருந்தாலும் நான் சாப்பிட்டுப்பேன். அந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு உயரத்துக்கு போனாலும் நம்ம கடந்து வந்த பாதைகளை வந்து கண்டிப்பாக மறக்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய ஒரு குறிக்கோள். ஏதோ கடவுள் கொடுத்தது நம்ம போடுற துணிமணிக்கும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் குறை இல்லாமல் இருக்கும், சரிங்களா? அதை நாம் வந்து மறந்தோம்னா கண்டிப்பாக அதுவும் இல்லாமல் போயிடும். அதனால தான் சரி அந்த சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன் நைட்லேயே. ஏன்னா நல்லா இருக்கும் அது. அந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சா அதில் ஒரு பாக்டீரியா ஃபார்ம் ஆகி நம்ம உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி த புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல பாக்டீரியா அதில் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் அதனால் கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி உணவுகள்லாம் கொடுக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு ரொம்ப ஆசை. ஏன்னா அதுக்கான நேரமும் இல்லை, டைமும் இல்லை. பசங்க எழுந்து ஒரு அறிபறியாக அவங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அதனால தான் நைட்டே முடிவு பண்ணிட்டேன்னா காலையில் டிஃபன் வந்து பழைய சாதமும் கருவாட்டு தொக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சைடிஷ் வந்து வெங்காயமும் நல்லாயிருக்கும். பசங்க வந்து அந்தளவுக்கு வெங்காயத்தை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க நம்ம சாப்பிட்ற மாதிரி. எனக்கு பழைய கஞ்சிக்கு சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி கருவாட்டு தொக்கு செஞ்சு கெட்டியாக அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் வச்சேன். அவங்க சா விருப்பம் வந்தால் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா பசங்களுக்கு கிடைக்கிற டைமில் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஹெல்த்தியான உணவை நம்ம கொடுக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு சண்டே ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடையில் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றோம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பசங்களுக்கு ஹெல்த்தியான உணவை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சாலையும் ஆனால் அவங்க ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நம்ம அந்த கஷ்டமெல்லாம் போயிடும். காலையில் டிஃபன் வந்து பழைய சாதம், சின்ன வெங்காயம், கருவாடு தொக்கு, அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு வாழைப்பழம், இதோட முடிஞ்சிருச்சு. சரி, எப்பவுமே வந்து நான்வெஜ் எடுக்கிறோமே, சிக்கன் எடுத்துருவோம் மதிய சாப்பாட்டுக்கு. சரி, இந்த வாரம் வந்து வெஜ்ஜில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு தாட் வந்துச்சு. அதனால சரி இந்த வாரம் சந்தைக்கு போனப்ப காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தது இருந்தது. சரி பசங்க சில்லி போட்டு கொடுமா அப்படின்னாங்க. சரி சில்லி உங்கள் ஆசை இவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு சில்லி போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது என்னவோ தெரியல, இப்போ ரீசெண்டாகவே இந்த எண்ணெயில் பொரிச்ச பல எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கொஞ்சம் செட் ஆகிறதில்ல. சரி இருந்தாலும் சரி பசங்க ஆசைப்பட்டாங்களே அப்படின்றதுனால சரி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கும் கடை மசாலா எதுவும் போடல, சும்மா கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோயா சாஸ், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறது கடல மாவு ஒரு ஸ்பூன், இவ்வளோதான் போட்டு வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு பரட்டிட்டேன். பசங்களுக்கு இந்த சில்லி சாப்பிட்டா சிக்கன் சாப்பிட்ட ஃபீல் வரும் போல இருக்குது அந்த கலரை பார்த்த உடனே. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களுக்கும் அந்த சில்லி க அந்த காலிஃப்ளவர் கலரை பார்த்த உடனே அவங்களுக்கு சிக்கன் சில்லி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுச்சு. பசங்க அப்படி தான் எங்கள் பையன்லாம் விரும்பி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் மதியத்துக்கு சாதமும் காலிஃப்ளவர் சில்லி, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் பொரி குழம்பு, இதுதான் செஞ்சு பசங்களுக்கு மதியம் லஞ்சாகவும் கொடுத்தேன். பசங்களும் காலையில் கருவாட்டு தொக்கும் ஆளுக்கு ரெண்டு டம்ளர் கஞ்சி குடித்தாங்க. ச மதியம் சமையலுமே லேட்டாக தான் செஞ்சோம். பட் லேட்டாக செஞ்சு கூட அவங்க அது வரைக்கும் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கேட்கல. ஏன்னா நார்மல் டைம்னா கரெக்டாக பன்னெண்டு மணிக்குனா பசிக்குதுன்னுடுவாங்க. இன்னைக்கு வந்து அந்தளவுக்கு பொறுமையாகவும் இருந்தாங்க, நல்லா திருப்தி. அதுக்கப்புறம் மதியம் வந்து ஒரு வெஜ்ஜோட சாதம், முருங்கைக்காய் பொரி குழம்பு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சில்லி, இதோட மதிய லஞ்சு வந்து திருப்தியாக நல்லா சாப்பிட்டு முடிச்சாங்க. பசங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எங்களுக்கு Sunday Special இந்த மாதிரி தான் போச்சு. உங்கள் வீட்டில் Sunday Special என்னன்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்மளுடைய வீடியோ தினமும் சாயந்தரம் அஞ்சு டு ஆறுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா?